Welcome Bangalore to Salem. புரட்டாசி அமாவாசை என்று நான் சாமி கும்பிட்டாங்க. அதோடைய மகிமை என்னன்னு நான் சொல்கிறேன். புரட்டாசி அமாவாசையை வந்து அதுக்கு பேர் வந்து மகாலய அமாவாசைன்னு சொல்லுவாங்க. மகாலய பட்சம்னு சொல்லுவாங்க. மகாலயங்கிறது ஒரு கூட்டாக வர்ற முன்னோர்களை பற்றி தான் சொல்லுவாங்க. பட்சங்கிறது பதினஞ்சு நாள். பதினஞ்சு நாள் அதாவது ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு மறுநாள்லேருந்து இந்த புரட்டாசி அமாவாசை வரைக்கும் பதினஞ்சு நாள். அந்த பதினஞ்சு நாளில் எந்த டைமில் வேணும்னாலும் பித்ருகளுக்கு நீங்கள் எள்ளு இறைச்சி படையல் போடலாம். அதனால தான் மகாலய அமாவாசை ஒரு அதாவது ஒரு பிரதானமான மக அமாவாசைன்னு சொல்லுவாங்க. கூட்டமாக பித்ருக்கள் வருவாங்கன்னு சொல்லுவாங்க. கனவுகளில் கூட வருவாங்க. அதாவது நமக்கே தெரியாமல் இருக்கும், திடீர்னு பார்த்தா யாராரோ இறந்து போனவங்க கனவுல வருவாங்கன்னு கூட பேசிக்குவாங்க கிராமத்துலலாம். இது வந்து ப இது என்னென்னா, அன்றைக்கி திதி கொடுத்தாங்களான்னா இருபத்தி ஒரு தலைமுறைக்கு திதி கொ பித்ருக்களுக்கு திதி கொடுத்த ஒரு பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் நிறைய பேர் மகாலய அமாவாசையை மட்டுமே கும்பிட்றவங்க இருக்கிறாங்க. ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை மூன்றும் முக்கியமான ஒரு அமாவாசைகள். சில பேர் இறந்து போனவங்க எப்போ இறந்து போனாங்க கூட ஞாபகம் இல்லாமல் இருப்பாங்க. அதனால் இந்த மகாலய அமாவாசையில் கும்பிட்டாவே போதும், அவங்களுக்கு பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். மறந்தவனுக்கு மகாலய அமாவாசைன்னு கூட சொல்லுவாங்க. அதனால் மக்கள் வந்து மகாலய அமாவாசையில் நிறைய பேர் எல்லா அமாவாசையில் கும்பிட்றத விட மகாலய அமாவாசையில் கும்பிட்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. சில சில பேர் எள்ளு இறைச்சி படையல் போட்டு கும்பிடுவாங்க. சில பேர் நீர்நிலைகளில் போய் கூட அவங்களுக்கு தேவையான பூஜைகள் செய்வாங்க. நான் இன்றைக்கி வீட்டிலையே செஞ்சிட்டேங்க. படையல் போட்டு தான் கும்பிட்டேன். நான் வந்து சாம்பார் ரெடி பண்ணிட்டேங்க. மூணு வகை காய் போட்டு சாம்பார் ரெடி பண்ணிட்டேன். சவு சவு கூட்டு செய்யலான்னு சொல்லிட்டு பாசிப்பருப்பு சவு சவு காயும் போட்டு பாருங்கள் வடை சட்டியில் வச்சுருக்கேன். இது வந்து பருப்பு கடைசல் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு பக்கம் காய் வெந்துட்டுருக்கு. ஒரு மூணு வித காய் வெந்துட்டுருக்குது. முருங்கைக்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய் போட்டு ஒரு பக்கம் வெந்துட்டுருக்குதுங்க. இப்போ வெந்த கா காயில் தான் நான் பருப்பு ஊற்றிட்டேன். கொஞ்சம் ரசத்துக்கும் பருப்பு எடுத்து வச்சுட்டேன். தக்காளி போட்டு தான் வேக வச்சுருந்தேன் பருப்பு. இப்போ இந்த கூட்டு செய்கிறதுக்காக நான் தண்ணி ஊற்றி வேக வச்சிட்ருக்கேங்க. ஒரு அடுப்பில் ஒரு அடுப்பில் சாம்பார் ரெடி ஆகிட்டுருக்குது. இதுக்கு தாளிப்பு கொடுக்கணும், அவ்வளோதாங்க. நான் ஒருத்தியாக தான் செஞ்சிட்ருந்தேன். எங்கள் மருமகள் கொஞ்ச நேரம் கழித்து தான் வந்து ரெண்டு காய் அறுத்து கொடுத்தாங்க. அதாவது கீரையும் இது பூசணிக்காய் அறுத்து கொடுத்தாங்க. அதுக்குள்ளே நான் இந்த வேலைங்களை ஸ்டவ்கிட்டே நின்று செஞ்சிட்டேன். சவ் சவ் காய் கட் பண்ணி நான் இது எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன் கூட்டுக்கு. அதுக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றி, அதாவது எரிசேரின்னு சொல்லுவாங்க பாருங்கள், நம்ம கேரளா எரிசேரின்னு நான் பார்த்தேன். எரிசேரி வந்து நம்ம கூட்டு தாங்க. இந்த கூட்டத்தை அவங்க எரிசேரின்னாங்க. ஆனால் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி மெத்தடில் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் கூட்டு. நான் இதுக்கு தா அது சாம்பாருக்கு தாளிப்பு கொடுக்க போகிறேங்க. இப்படி ஒன் பை ஒன்னாகவே வேலை செஞ்சிட்ருந்தேன் நான். ஆனால் இந்த இந்த தடவை தான் என்னன்னு தெரியல, சீக்கிரமாகவே முடிஞ்சிடுச்சு. நான் ரெண்டே ரெண்டு பொரியல் தாங்க இன்றைக்கி செஞ்சேன். கீரை பொரியலும் பூ மஞ்சள் பூசணிக்காய் பொரியல் மட்டுமே தான் செஞ்சேன். சாம்பார் கூட்டு அவ்வளோதாங்க. அப்புறம் வந்து வாழைக்காய் பொரியல் செய்யறதுக்கு பதிலாக வடைக்கு பதிலாக நம்ம பஜ்ஜி போட்டுடலான்னு சொல்லிட்டு வாழைக்காய் வந்து நான் அவன் எங்கள் வீட்டுக்காரையே சீவ சொல்லிட்டேங்க. அவர் தான் சீவி கொடுத்தாரு வாழைக்காயை. இப்போ அது தாளிப்பு கொடுத்துட்டேன். சாம்பாருக்கும் தாளிப்பு கொடுத்தாச்சு. இப்போ ஆயில் ஊற்றிட்டு இது வந்து கூட்டுக்கு நான் தாளிப்பு கொடுக்குறேன். அதுக்கு வேறு தாளிப்பு, இதுக்கு வேறு தாளிப்பு தாங்க. இதுக்கு கூட்டுக்கு வந்து வேறு இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டு, அதாவது சீரகம், சோம்பு எல்லாம் தா தாளிப்பு கொடுப்பேன் இதுக்கு. சாம்பாருக்கு இந்த தாளிப்பு கொடுக்க மாட்டேன். பிறகு நான் இன்றைக்கி பாயசம் செய்யலைங்க. ஒரு கேசரி மாதிரி, அதாவது அணில் சேமியா வச்சு ஒரு கேசரி செய்யலான்னு முடிவு பண்ணிட்டேன். இனி இந்த தடவை தாங்க மடமடன்னு செய்ய ஆரம்பித்தேன். சீக்கிரமாக முடிஞ்சிடுச்சு. அணில் சேமியா தாங்க இதில் போட்டேன். அது வந்து அணில் சேமியா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதோடு நான் கொஞ்சம் ஃபேவரெட்டு சேமியாவும் கொஞ்சம் இருந்தது, அதையும் மிக்ஸ் பண்ணி தண்ணியில் வேக வச்சேங்க. சீக்கிரமாகவே வெந்துருச்சு. ஃபேவரெட்டு இரு கொஞ்சம் இருந்தது, அதையும் போட்டு கலந்து விட்டுட்டேங்க. இதில் வந்து வெல்லம், நாட்டு வெல்லம் தான் போட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது இந்த தடவை கேசரி. ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றி அதன் பிறகு முந்திரி திராட்சை வறுத்து ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேங்க.
நாட்டு சர்க்கரை போடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. சர்க்கரையை விட நாட்டு சர்க்கரை நம்ம சேர்க்கலாம். ரொம்ப ஈஸியாக போ ஆயிடுச்சு இந்த வேலை. பாயசத்தை விட இது கொஞ்சம் குயிக்காக செஞ்சிடலாம் போல். மகாலய அமாவாசைன்னா சில பேருக்கு தான தர்மங்கள் செய்யணும்னு சொல்லுவாங்க. நான் தான தர்மம் செய்கிறதுக்கு கொஞ்சம் தூரமாக போகணுங்க. ஏழைகள் இருக்கிற இடத்துக்கு தூ போனால் தூரமாக போகணும். அதனால் என்னால் முடியல. இந்த தான தர்மங்கள் செய்கிற டைமில் கூட யாரும் வந்து எதுவுமே சாப்பாடே கேட்க மாட்டாங்க. இந்த காலத்தில் வந்து அந்த பிச்சைக்காரர்களுக்கு கூட இல்லவே இல்லை. யாருமே பிச்சைக்காரர்களே இல்லை. வேணும்னா காசு கேட்பாங்க, அவ்வளோதான். காசு கொடுங்க, சாப்பாடு வேண்டான்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ வந்து எல்லாருக்குமே ரேஷன் அரிசி கிடைக்கிறதுனால அவங்க வீட்டில் எல்லாம் சாப்பாடு செய்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு சாதம் எதுவுமே தேவையில்லை. பிச்சையே எடுக்கிறது இல்லைங்க நம்ம தமிழ்நாட்டில். நானும் பார்த்துட்டேன், யாரும் வந்து சாப்பாடு கொடுக்குற போனால் கூட இல்லை வேண்டாங்க சாப்பிட்டுட்டேன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ஒரு தான தர்மம் செய்கிறது கூட முடியாமல் போகும். ஆனால் ஏதோ ஒரு சிலர் இருப்பாங்க. ஆனால் டவுன் பக்கம் உட்கா இருப்பாங்க, கோயில் பக்கம் உட்காந்துட்ருப்பாங்க. நான் போனோன்னா டவுன் பக்கம் பஸ் ஏறி போய் தான் எந்த ஒரு தான தர்மமும் செய்வேங்க. மஞ்சள் பூசணிக்காய் பொரியல் நான் ரெடி பண்ணிட்டேன். அதுக்கு பிறகு இது வந்து அகத்திக்கீரை பொரியல், அதையும் நான் வாஷ் அகத்திக்கீரையை தான் எங்கள் மருமகள் ஆஞ்சு கொடுத்தாங்க. அதன் பிறகு அவங்க வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு எனக்கு வந்து இதை ஆஞ்சு கொடுத்தாங்க. மஞ்சள் பூசணி கட் பண்ணி கொடுத்தாங்க. நான் பாவம் அவளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானே தான் செஞ்சிட்ருந்தேன். குழந்தைய வச்சிட்ருக்கா, அதனால நான் சரி அவளே கேட்டதுனால இதை ரெண்டு மட்டுமே கொடுத்தேன், நீ இதை மட்டும் கட் பண்ணுன்னு சொல்லிட்டு. பிறகு எங்கள் வீட்டுக்கார் பாருங்கள் வாழை வாழைக்காய் வந்து சீவி கொடுத்தாரு. பிறகு பஜ்ஜி போட்டாச்சுங்க. வடை ஏதாவது வடை சுடுவேன், இந்த தடவை பஜ்ஜி போடலான்னு சொல்லிட்டு பஜ்ஜியை போட்டாச்சுங்க. பஜ்ஜி போடுறது கூட ரொம்ப ஈஸி தாங்க. வடைக்கு வடை சுடுறது கொஞ்சம் ரொம்ப நேரம் பிடிக்கும். ஆனால் பஜ்ஜி வந்து கொஞ்சம் சீக்கிரமாக குயிக்காக முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு தான் இது நான் இதை வந்து சூஸ் பண்ணேன். நிறைய பெருங்காயத்தூள், சீரகத்தூள் போட்டு, கடலை மாவு, மிளகாத்தூள், உப்பு இத்தனையும் போட்டு தாங்க இந்த பஜ்ஜி மாவு ரெடி பண்ணேன். ரொம்ப அதாவது சீரகம் போடும்போது நல்லா ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும், நமக்கு ஜீரண சக்தி கிடைக்கும். இந்த வாழைக்காய் வந்து ரொம்ப வாய்வுங்கிறதுனால நம்ம சீரகமும் பெருங்காயத்தூளும் அதிகமாக போடணும். அந்த போடும்போது நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். எல்லா வேலையும் முடிச்சிட்டேங்க. சாமியும் கும்பிட்டுட்டேன் நான். இந்த விளக்கம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. மகாலய அமாவாசை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.